Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்கலாம்னா, தேங்காவை ஷெல்ல இருந்து ஈஸியாக எப்படி செப்பரேட் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம செய்யக்கூடியது தான். வாங்க நம்ம பார்க்கலாம். இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா நான் அரைமுடியை வந்துட்டு உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரைமுடி தேங்காவை நம்ம தோண்டுனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படி வந்து ஒரே நொடியில் வந்துட்டு நம்ம வந்து சீக்கிரமாக வந்துட்டு இதை செப்பரேட் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த தேங்காவை நைட்டு ஃபுல்லும் இந்த தேங்காவை ஃப்ரீசரில் அப்படியே விட்டுருங்க, ஒன்றும் ஆகாது. நம்ம காலையில் எடுத்துகிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். காலையில் எடுத்த பிறகு நம்ம வந்து நல்ல தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல தண்ணி எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவை வந்துட்டு இதில் பத்து நிமிஷம் போட்டு அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரே நொடியில் வந்து தேங்காவை நீங்கள் ஈஸியாக தோண்டி எடுத்துடலாம். அதை எப்படின்னு பார்க்கலாம். பத்து நிமிஷம் நல்லா இதாயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் எடுத்துட்டேன் தண்ணியிலேருந்து. இதுக்கப்புறம் வந்து நம்ம நார்மலாக தேங்காய் தோண்டுற மாதிரியே எல்லா கார்னரையும் லூஸ் பண்ணி விடுங்க. நான் வந்து இந்த இதை வச்சு தான் நான் தேங்காவை தோண்டுவேன். ஸோ இதை வச்சுட்டு நான் எல்லா கார்னரையும் ஜஸ்ட்டு அப்படியே லைட்டாக இது பண்ணுற பாருங்க. அப்படியே தேங்காய் வந்து பாருங்கள், அப்படியே ஒன்றுமே ஆகாமல் அப்படியே உங்களுக்கு எல்லாமே சைடில் அப்படியே வருது பாருங்கள். லைட்டாக எல்லா பக்கத்துலேயும் இப்படி ட்விஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா டக்குன்னு வந்துடும் நமக்கு தேங்காய். இது ஒரு நொடியிலேயே நம்ம எடுத்துடலாம். எல்லா கார்னரையும் மட்டும் லூஸ் பண்ணி மட்டும் விடுங்க. லூஸ் பண்ணிங்கன்னா பாருங்கள், டக்குன்னு நம்ம தூக்குனாவே வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸி இந்த டெக்னிக். பாருங்கள், எவ்வளோ சீக்கிரம் ஒரே நொடியில் இந்த முழு தேங்காவையும் நம்ம வந்துட்டு எடுத்துட்டோம். அரைமுடி தேங்காய் பாருங்கள் எவ்வளோ சீக்கிரமாக நமக்கு வந்துருச்சுன்னு. நம்ம தோண்டுனா வந்துட்டு ரொம்ப நேரம் எடுக்கும், இது ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம தோண்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நம்ம காலையில் டென்ஷனே இல்லாமல் சமைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் வந்துட்டு நம்ம எப்பவும் போல் கீறு போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கீறு போடுறதுக்கும் பாருங்கள் ரொம்ப ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு வரும். இதை வந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.